அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்க, நந்தன் திரைப்படத்தை பற்றிய விமர்சனங்கள் தான். இந்த படம் வெளியானதிலிருந்தே பலரும் நடுநிலையாக நடுநிலையாக என சொல்லிக்கொண்டு, இப்பெல்லாம் யாருங்க சாதி பாக்குறா, அந்த அடிப்படையில போனா வர சாதி படம் வந்து ரொம்ப போரா இருக்கு, இப்பெல்லாம் யாரு சாதி பாக்குறா, எந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல இப்ப சாதியே பாக்குறது இல்லை அப்படின்னு நிறைய நிறைய பேர் வந்து நடுநிலையா எழுதுற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒன்று சொல்லிக்கிறேன், இப்பெல்லாம் யாருங்க சாதி பாக்குறா என்று சொல்லக்கூடியவர்கள் புதுக்கோட்டையே சுற்றி உள்ள பல கிராமங்களில உள்ள வீடுகள்ல போய் ஒரு செம்பு தண்ணி கேட்டு பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு. இல்ல அவங்களோட கொஞ்ச நேரம் வந்து ஒரு வியாபார ரீதியா ஏதாச்சும் பேசி பாருங்க, அவங்க கேட்கிற முதல் வார்த்தை வந்து நீங்க என்ன ஆளுங்கன்னு தான் கேட்பாங்க. நானும் புதுக்கோட்டை தான். நான் சில வருடங்களுக்கு முன்பு பழம் வியாபாரம் செய்து கொண்டு பல ஊர்களுக்கு கிராமங்கள் வழியா செல்லும் போதெல்லாம் சில நேரத்துல வந்து எடுத்துட்டு போற தண்ணி வந்து தீர்ந்து போயிடும். அப்ப என்ன பண்றது, சில நம்மள்ட்ட தானே ஜாமான் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டுல நம்ம தண்ணி கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க, தம்பி கோச்சிக்காதே தம்பி, நாங்க தீட்டான வீடு, தண்ணி கொடுக்க கூடாதுப்பா, அந்த முக்கத்துல வந்து பைப்பு இருக்கும், அங்கே குடிச்சுக்கோங்க, இல்லாட்டி அந்த கடையில போய் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரீதியெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ப ஏதாச்சும் வியாபாரம் பண்ணிட்டு போறோம்னா வாங்குறதுக்கு முன்னாடியே பேசுற மாதிரியே நம்மள்ட்ட கேட்பாங்க, நீங்க என்னப்பா ஆளுங்க அப்படின்னு. இது வந்து இன்று நேற்று இல்ல, பல காலங்களாக வந்து புதுக்கோட்டை சுற்றி உள்ள பல கிராமங்கள்ல வந்து இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா வந்து புதுக்கோட்டை அருகில் உள்ள வடகாடு என்ற கிராமங்கள்ல, அதை சுற்றி உள்ள கிராமங்கள்ல இன்னும் சாதிய வேறுபாடுகள் இன்னும் இருந்திருக்கு. அதாவது வந்து நீங்க சொல்ல போனீங்கன்னா ஆதிக்க சாதிக்குள்ளேயே வந்து சில முரண்பாடுகள் இன்னும் வந்து அந்த கிராமங்கள்ல இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஜாதியினர் வந்து இந்த சாதியினர் கடைகள்ல வாங்கக்கூடாதுன்னு சில வருடங்களுக்கு முன்பு போஸ்டெல்லாம் அடிச்சு ஓட்டியிருந்தாங்க. சமீப காலத்துல நான் சொல்றது வந்து இன்னும் ஒரு 50 வருடங்களுக்கு முன்போ 100 வருடங்களுக்கு முன்போ இல்ல, சில ஆண்டுகளுக்கு முன்பே வந்து இந்த சாதியினர் கடையில இந்த சாதியினர் வந்து பொருள் வாங்க மாட்டோம், வாங்கக்கூடாது அப்படின்னே வந்து போஸ்டி அடிச்சு ஓட்டியிருந்தாங்க. எங்க கடையில வந்து நீங்க ஜாமானே வாங்காதீங்கன்னு கூட சில கடைகள்ல வந்து நோட்டீஸ் ஓட்டியிருந்தாங்க. சில கிராமங்கள்ல, புதுக்கோட்டை வடகாடி சுற்றுலா கிராமங்கள்ல இது நடந்தது உண்மை. இயக்குனர் சரவணன் வந்து ஒரு, அதாவது நிறைய படங்கள் வந்து சாதிய ரீதியா வந்துகிட்டு இருக்கு. இப்ப சமீப காலமே பாத்தீங்கன்னாக்க வந்து ப. ரஞ்சித்துடைய படங்களா இருக்கட்டும், மாரி செல்வராஜ் படங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு சாதிய தீண்டாமை, பட்டியலின மக்கள் ஆதிக்க சாதியினால எப்படி துன்புறுத்தப்படுறாங்க, சாதிய வன்கொடுமைகள் எப்படி நடக்குது ஒவ்வொரு ஊர்கள்லையும் அப்படிங்கிற ரீதியில வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படங்களுக்கெல்லாம் முற்றிலும் மாறுபட்ட கதையாக, அதாவது அதிகமான வந்து சண்டை காட்சிகள் இல்லாம, அதிகமான காதல் பாடல்கள் இல்லாம, ஒரு கிராமங்கள்ல ஒரு கணவன் மனைவி எப்படி வாழ்வாங்க, ஆதிக்க சாதியினருக்கும் பட்டியலின மக்களுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து மிக அற்புதமா வந்து படமாக்கி இருக்காரு இயக்குனர் சரவணன். சசிகுமாரோடைய நடிப்பு மிக மிக அருமையா இருக்கு. அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர் சசிகுமார், படங்கள்லயும் ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கக்கூடியவர். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க எந்த ஒரு பிரம்மாண்டமும் இல்லாம ஒரு சாமானிய, அதாவது சாமானியனாக அந்த சாதியினர் எப்படி அடிமைப்பட்டு கிடப்பாங்கிறத மிகச் சிறப்பா வந்து நடிப்புல வந்து காட்டியிருக்காரு. ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு சாமானிய ஒரு படிக்காத ஒரு மனுஷன் வந்து ஆதிக்க சாதியினரா எப்படி கொடுமைப்படுத்தப்படும் போது, மற்ற படங்கள்ல பாத்தீங்கன்னாக்க ஒரு எதிர்த்து சண்டை போடுற மாதிரி அப்படிலாம் காமிச்சிருப்பாங்க. இது முற்றிலுமாக மாறுபட்டது. அதாவது எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கிறது, எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் நம்ம அடிமைப்பட்டு கிடக்கிறோம் அப்படிங்கறத வெளிப்படையா வந்து அந்த இயக்குனர் வந்து படமாக்கி இருக்காரு. மிக சிறப்பான நடிப்பு, அனைவருமே வந்து மிக சிறப்பா நடிச்சிருக்காங்க. அதுலயும் வந்து சசிகுமாரோடைய மனைவியாக நடித்த சுருதி பெரியசாமி அவர்கள் வந்து மிக சிறப்பான நடிப்பு. அதாவது ஒரு கிராமத்து பெண் எப்படி இருப்பாங்க அதுக்கு எடுத்துக்காட்டா அந்த நடிச்சிருக்காங்க. அந்த பட்டியலின சமூக மக்களுடைய வாழ்க்கையை வந்து முற்றிலுமாக உண்மை சம்பவமாக அதை படமாக்கியிருக்காங்க. இன்னும் வந்து புதுக்கோட்டையில வந்து புதுக்கோட்டை சுற்றியுள்ள ஆதனக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, அந்த படத்துல வர ஊர் பாத்தீங்கன்னாக்க வணங்கான்குடின்னு ஊரை காமிக்கிறாங்க. ஆனா முற்றிலுமாக ஆதனக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை சுற்றியுமே வந்து இன்னும் பல ஊர்களில் வந்து சாதிய தீண்டாமைகள் இருக்கு, இல்லாமல் கிடையாது. நாங்க வெளி மாவட்டத்துல இருந்துட்டு நிறைய பேர் சொல்லலாம், இப்பெல்லாம் யாருங்க சாதி பாக்குறா அப்படின்னு. புதுக்கோட்டையில நடக்கிறது புதுக்கோட்டை ஊர்காரங்களுக்கு தான் தெரியும். இப்ப திருச்சி, கோயம்புத்தூர் இது போன்ற மாநகரங்கள் தற்போது வந்து கல்வியிலையும் சில இதுலயும் முன்னேறி இருந்தாலும் உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அந்த கிராமங்கள்ல இன்னும் சாதிகள் தீண்டாமை இருக்கதான் செய்யும், இல்லாம இருக்காது. புதுக்கோட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா புதுக்கோட்டையில போய் யாருங்க சாதி பாக்குறா அப்படின்னா புதுக்கோட்டை நகரத்துக்குள்ள இல்ல, நகரத்துக்குள்ள முற்றிலும் நாங்களாம் நகரத்துல இருக்கனால அனைத்து சாதியினருமே வந்து அண்ணன் தம்பியா மாமா மச்சாலா பழகிக்கிட்டு இருப்போம். இங்கெல்லாம் வந்து சாதிய வேறுபாடு கிடையாது. பள்ளிக்கூடத்துல ஒன்னா படிக்கிறோம், ஒரு இடத்துக்கு போறோம், வேலைகள்லயும் வந்து ஒன்னா தான் வேலை பார்ப்போம், யாரையும் யாரையும் கேட்டுக்கிறது இல்லை. இது வந்து நகரம், அது ஒரு முன்னேற்ற பாதையை போயிருச்சு, நோக்கி போயிருச்சு. ஆனா இன்னும் கிராமங்கள்ல இருக்கு சாதிய தீண்டாமைகள் இருக்கு, பல கிராமங்கள்ல இருக்கு. நானா கண்ணால பார்த்திருக்கோம், அனுபவப்பட்டிருக்கோம். நானே அதை ஒரு அதான் சொல்றேன்ல, ஒரு சில வீடுகள்ல போய் நம்ம வந்து ஒரு வியாபார ரீதியா போறோம், தண்ணி கொண்டு தீந்து போயிருச்சு, தண்ணி கேட்டோம்னா கூட வந்து இதை சொல்லிடுவாங்க, ஓப்பனாக சொல்லிடுவாங்க, நாங்க வந்து அது தீட்டான வீடுப்பா, நீங்க பக்கத்துல போய் கடையில குடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அது ஏன் சொல்றாங்க அப்படின்னாக்கா வந்து ஏன் தண்ணி குடுக்கறதுனால ஒன்றும் நம்மளும் தீட்டாயிர மாட்டோம், வைக்க மாட்டோம். ஆனா எதுக்காக சொல்றாங்க அப்படின்னாக்க நம்ம அந்த செம்புல குடிச்சிருவோம் அப்படிங்கிற அந்த ஒரு இன்னும் அந்த பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் வந்து இன்னும் பல கிராமங்கள்ல இருக்கு. இதை தான் வந்து இயக்குனர் சரவணன் வந்து படமாகி இருக்காரு. மிக சிறப்பான படம். அனைவரும் பாருங்க, திரையரங்குல போய் பாருங்க, முக்கியமா திரையரங்குல போய் பாருங்க, நல்ல படம். இது போன்ற அதாவது மற்ற சாதிய படங்களுக்கு முன்னோடியாக எடுத்துக்காட்டாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஒரு பிரம்மாண்டம் கிடையாது, ஒரு பெரிய சண்டை காட்சிகள் இல்லாம படமாக்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பான படம். இயக்குனர் சரவணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். மீண்டும் இது போல வீடியோக்களை காண நமது சேனலை வந்து முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்து பாருங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.